கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்கள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். நம்மை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை நடத்தினவரும் இனிமேலும் நடத்தப் போகிற தேவனுக்கு கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே வேதாகமத்தில் விசுவாசமாய் வாழ்ந்தவர்களின் அநேக சாட்சிகளை குறித்து வாசிக்கிறோம். ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்பது நாம் அறிந்ததே. ஆனாலும் ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் அவனுடைய ஊழியக்காரனின் விசுவாசம் என்னை ஆச்சரியப்பட வைத்தது. ஆபிரகாம் தன் இனத்தாரின் தேசத்திலிருந்து ஈசாக்குக்கு பெண் கொண்டு வரும்படி அவனுக்கு ஆணையிட்டு கொடுக்கும் போது ஊழியக்காரனுக்கான வெகுமானம் எதுவுமே கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் அவன் ஒவ்வொரு முயற்சிக்கு முன்பும் கர்த்தரை பணிந்து கொள்கிறான். அவன் ஜெபிக்கும் போதெல்லாம் என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே என்று சொல்கிறான். அது மட்டுமல்லாமல் லாபானின் வீட்டிலே கர்த்தரை குறித்து சாட்சி சொல்கிறான். இருபத்தி ஆறாம் வசனத்திலும் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்திலும் ஆபிரகாமின் ஊழியக்காரன் தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் ஊழியக்காரனுக்கே எண்ணிலடங்காத விசுவாசம் கர்த்தரிடத்தில் இருக்கும் போது நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்கிறோம், வேதாகமத்தை வாசிக்கிறோம், ஆலயத்திற்கு செல்கிறோம். ஏன் நமக்கு இந்த விசுவாசம் இருக்கக்கூடாது? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர் என்பதை உணர்ந்து அவரை விசுவாசத்தோடே பற்றி கொள்ள கடவோம். உங்கள் விசுவாச வாழ்க்கை அநேகருக்கு சாட்சியாக இருக்கட்டும். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.